ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே பறக்கும் படை அதிகாரிகளை மிரட்டிய பாஜக வேட்பாளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
கெட்டிச்செவியூர் குறிச்சி பிரிவில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது திருப்பூரிலிருந்து வந்த பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் காரையும் கண்காணிப்பு நிலைக்குழுவினர் சோதனை செய்ய நிறுத்தினர். ஆனால் அவர் சாலையின் நடுவே காரை நிறுத்தி போக்குவரத்திற்கு இடையூறு செய்ததோடு வாகன சோதனைக்கு ஒத்துழைப்பு அளிக்க மறுப்பு தெரிவித்து அநாகரிகமாக நடந்து கொண்டார்.
மரியாதையா பேசி பழகணும், புரிஞ்சுதுங்களா? கோர்ட் வாழ்நாள் முழுக்க கோர்ட்ல அலைய வச்சிருவேன், புரியுதுங்களா?
சார்.
என்ன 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 சவுண்ட் விடுறீங்க?
நாங்க அங்கிருந்து ஸ்லோ பண்ணி தான் லெஃப்ட் தான் வர சொன்னாங்க சார்.
ரைட்டுங்க ரைட்டுங்க, மரியாதையை முதல்ல பேசுங்கன்னு சொல்றேன்.
ஐயா, யார்கிட்டயும் மரியாதை குறைவா பேசலைங்க நாங்க
எல்லாத்தையும் நான் இவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன், உங்ககிட்ட பேசல.
சார். புரியுது சார்.
மரியாதையை முதல்ல பேசுங்க, மரியாதையா பேசுங்கன்னு சொல்றேன்.
சார், உங்களால டிராபிக் ஆகுங்க சார்.
அதோட நிறுத்திக்கணும்.
நான் வாங்க போனதான் பேசுறேங்க சார்.
மரியாதையா பேசுங்க. உங்ககிட்ட நான் பேசுனா, உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்னா, உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்னு கேட்கிறேன்.
சார் சார், இங்க டிராபிக் ஆகுது சார்.
நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
சார், டிராபிக் ஆகுது சார்.
நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன். ரொம்ப நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
சார், நான் எதுவுமே சொல்ல, டிராபிக் ஆகுது சார். டிராபிக் ஆகுது, நீங்க பேசுனதுதான் டிராபிக் ஆகுது. பேசுனதுதான் டிராபிக் ஆகுது.
ரொம்ப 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 சிவியரா போயிருவேன், புரிஞ்சுதுங்களா?
சார், நான் வரும்போதே இங்க லெஃப்ட் சொன்னாங்க சார்.
தொடர்ந்து கண்காணிப்பு நிலைக்குழு அலுவலர் முருகேசன் என்பவரிடம் அடையாள அட்டையை காண்பிக்குமாறும் வழக்கு போட்டு உங்கள் அனைவரையும் வாழ்நாள் முழுவதும் நீதிமன்றத்திற்கு அலைய விடுவேன் எனவும் மிரட்டல் விடுத்தார்.
செக் பண்ற சொல்றாங்க.
எந்த மனுஷனா இருந்தாலும் மரியாதையை முதல்ல பேசுங்க. உங்களுக்கு உங்களுக்கு இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன். நீங்க யாரு? நீங்க என்ன இருக்கீங்க? உங்களோட ஐடி கார்டுங்க காமிங்க, எடுத்து வெளியில வைங்க.
கார் சாலையின் நடுவே நின்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக போலீசார் கூறியபோது அவர்களிடமும் அநாகரிகமாக நடந்து கொண்டார். இது தொடர்பாக Sun News இல் வெளியான செய்தியை சுட்டிக்காட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ஈரோடு மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான ராஜகோபால் சுங்க்ரா, பறக்கும் படையினரை மிரட்டிய பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் மீது குன்னத்தூர் காவல் நிலையத்தில் தேர்தல் அலுவலர் புகார் அளித்ததாக குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து முருகானந்தம் மீது பணி செய்ய விடாமல் தடுத்தல், அச்சுறுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.